மாமா மாமா நம்ம இங்க இருக்கோம், சென்னையில வந்து மழை வருதா மாமா? எப்படி மாமா அது? நம்ம ரெண்டு பேரும் இங்க இருக்கும்போது சென்னையில மழை வரும். சரி அதெல்லாம் விடு, இங்க பாரு, எல்லாரும் ஒரே கொஸ்டின், நீங்க எந்த ஊரு எந்த ஊரு எந்த ஊரு? அஹ் இயற்கை சூழலா இருக்கே, எந்த ஊரு எந்த ஊருங்கிறாங்க. எந்த ஊரு நீயே சொல்லிரு.
உன்னை தாண்டி கேக்குறாங்க, நீ தாண்டி சொல்லணும், சொல்லுடி.
அத்திப்பட்டின்ட்டு இல்ல, அத்திப்பட்டின்னு சொல்லிட்டேன். இல்ல இந்த ஊர் வந்து என்ன சொல்றது, இந்திய வரைபடத்துல இல்லைன்னு சொல்லிட்டேன். அதை மீறி வந்து எந்த ஊர் எந்த ஊருன்னு கேக்குறாங்க. அதனால நீ சொல்லு மாமா, உனக்காச்சும் நீ யாரும் கொஞ்சம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுவல, எக்ஸ்பிளைன் பண்ண, எந்த ஊரு சொல்லிரு. சொல்லு சொல்லு.
அரியலூர்.
அரியலூர்ல இருந்து
அரியலூர்னு தெரிஞ்சா போதுண்டி, வீட்டு அட்ரஸ்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்களா? போடி கம்முனு.
வீட்டு அட்ரஸ் எல்லாம் சொல்ல வேணாம், அரியலூர்ல இருந்து எங்கன்னு மட்டும் சொல்லு. சொல்ல முடியாது, ஏன்னா அதுதான் இந்திய வரைபடத்துல இல்லைன்னு சொல்லிட்டேனே, அவ்வளவுதான். சரி போலாமா? ஆ ஆ எந்திரிங்க, எல்லாம் எந்திரிங்க.
போலாம் போலாமா?
லக்ஷயா பை பாய் சொல்லிடு.
Bye guys.